அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம் எப்ப என்னம்மா துரத்துறாயா கொலை வெறி சிக்கியிருந்தும் சின்ன ஐயா ஆமாம் ஏன் இப்படி மூச்சு வாங்க வர்ற எப்ப உயிர் பழச்சா போதுன்னு உசுரை கையில் பிடிச்சிட்டு ஓடியாந்துட்டம்பா சிற கையில் பிடிச்சிட்டு நீ எப்படி ஓடி வருவ இந்நேரம் டெத்தாக இருக்கணுமே ஆஹா ஒரு பேச்சுக்கு சொன்னால் இவன் நம்ம மூச்சையே நிறுத்திடுவான் போல இருக்கப்பா எல்லாம் நீ எழுதி முடியாப்பா லெட்ரு அதில் வந்த வேண நீ என்ன சொன்னியோ அதை தான் அந்த லெட்டரில் நான் எழுதியிருந்தேன் இல்லையாப்பா நடுவில் கொஞ்சம் வார்த்தையை காணாம நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன் அந்த வீட்டில் இருக்கிற பொண்ணு நான் உயிருக்குயிராக லவ் பண்ணுறேன் அந்த வீட்டில் இருக்கிற எல்லாரையும் எனக்கு தெரியும் அதனால் அந்த வீட்டில் உள்ள எல்லாத்த பற்றியும் பெருமையாக சொல்லி ஒரு லெட்டர் எழுதணும்னு சொன்னேன் அப்படி தான் எழுதியிருப்பேன்னு நினச்சி அந்த லெட்டரை அங்கே போய் கொடுத்தேன் அந்த லெட்டரை படிச்சுட்டு அடின்னா அடி குடும்பத்தோடு சேர்ந்து கும்மி அடிச்சிட்டாங்க ஐயா அந்த வீட்டில் உள்ள எல்லாருமே ரொம்ப நல்லவங்கன்னு சொல்லிதானயா ஒன்று நான் எழுத சொன்னேன் அது மட்டுமா உங்க குடும்பமே ஒரு பல்கலை கழகம்னு வேற எழுத சொன்ன நினையா இப்ப லெட்டர் எடுத்து ஓ முன்னாடியே படிக்கிறேன் பாரு யார பத்தியுமே முழுசா நான் சொன்னது எழுதலையா உண்ண எனக்கு உங்க குடும்பம் உங்க அண்ணன் ஒரு உங்க அப்பா ஒரு உங்க அம்மா ஒரு மொத்தத்துல உங்க குடும்பமே ஒரு எல்லாத்துலயும் ஒரு ஒரு ஒருன்னு எழுதுனே தவிர அதுக்கப்புறம் எதையுமே எழுதலையே ஐயா ஏய்யா நீ எல்லாரையும் நல்லவங்க நல்லவங்க நல்லவங்கன்னு சொன்னியா அந்த வார்த்தை ரிப்பீட் ஆகிக்கிட்டே இருந்தது அதுதான் எனக்கு பிடிக்கல ஒரே ஒரு இடத்துல மட்டும் நல்லவங்கன்னு போட்டுட்டு மற்ற இடத்தெல்லாம் உன் சாய்ஸுக்கு விட்டுட்டேன் என்னோட சாய்ஸுக்கு விட்டியா ஏப்பா அங்கே அவங்க படிச்சுட்டு என்ன ஒரு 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 எழுதியிருக்க ஒருக்கப்புறம் என்னான்னு கேட்டு என்ன ஒரு வழி பண்ணிட்டாங்களேப்பா அங்கே எப்படி நல்லவங்கன்னு சொன்ன அதே மாதிரி அங்கே சொல்லியிருக்க வேண்டியதானே எங்கப்பா சொல்ல விட்டாங்க நல்லவங்கன்னு போடுறதில்ல உனக்கு என்னையா நஷ்டம் தப்பு ஏன் இல்லை மேலே தான் நான் எழுதி உங்ககிட்ட கொடுக்கல என்ன சொன்னேன் படித்து பாருன்னு சொன்னேன் அதுக்கு நீ என்ன பதில் சொன்ன ஏப்பா எனக்கு என்ன படிக்க தெரியாதுன்னு டெஸ்ட் பண்ணுறியா சொன்னதை எழுதினதோட உன் வேலை முடிஞ்சிச்சு புரிஞ்சதா இப்படி தானப்பா சொன்னேன் இப்போ படிச்சுட்டு இப்படி கதறியே அப்போவே படிச்சிருந்தா அதில் என்ன இருக்கு ஏது இருக்குன்றது உனக்கு தெரிஞ்சிருக்கும்ல இனிமேல் யாருக்கிட்ட எது எழுத சொன்னாலும் பந்தாக காட்டாத படிச்சுப்பார் புரியுதா சரி போனது போகட்டும் கவலைப்படாத உன் காதில் நான் சேர்த்து வைக்கிறேன் என்னது நீ சேர்த்து வைக்கிறியா ஆமாம் எப்படியா புதுசாக ஒரு லெட்டர் எழுதி தரேன் அதை கொண்டு போய் கொடு என்னாது மறுபடியும் லெட்டரா இந்த காமெடியை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள்